அஸ்மத் குருபியோ நமஹ. ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரன் 5 நிலைகள் கொண்டு இருக்கிறான். பர வியூக விபவ antaryami அர்ச்சைகள் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படி இருக்கிற இந்த 5 நிலைகள் எதற்காக எம்பெருமான் அதை பரிகிரகம் பண்ணுறான் அப்படின்னா, அப்படியே முந்தினா செய்வீங்க, ஒரு 5 நிமிஷம் இருங்க, அவர் வரார். எம்பெருமான் எதுக்காக இந்த 5 நிலைகளை பரிகிரகம் பண்ணுறான் அப்படின்னா, கடைசியில் இந்த அர்ச்சையா வந்து தான் எல்லாருக்கும் அனுகிரகிக்கும் பொருட்டு. அதாவது நம்ம இங்கன்னா பெங்களூரு போகணும் அப்படின்னாக்கா, இங்கன்னா கிளம்புறச்ச காஞ்சின வெளியில் இந்த காவேரி பாக்கம், வேலூர், அந்த ஊர் இந்த ஊர் அப்படின்னு ஒன்றா கடந்து கடந்து கடைசியில் பெங்களூரு அப்படின்னு போய் சேர்ற மாதிரி பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிறவன் இங்கே வந்து நமக்கெல்லாம் சேவை சாதிக்கணும், நமக்கெல்லாம் கண் முன்னாடி நிற்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு படியாக இறங்கி வர்றார். அந்த இறங்கி வர்ற கிரமத்தில் ரெண்டாவது படி அவர் இறங்கிறதுக்கு வியூகம் அப்படின்னு பேர். வியூகம் அப்படின்னா வளைப்பு அப்படின்னு அர்த்தம். சம்ஸ்கிருதத்தில் வியூகம் அப்படின்னா வளைச்சி நிற்கிறது அப்படின்னு அர்த்தம். என்னத்தை வளைக்கிறேன்னா, நிறைய ரூபங்களை எடுத்து நம்ம எல்லாம் வளைச்சி நிற்கிறாரா பெருமாள். அந்த வியூகம் அப்படின்னு சொல்லப்படுறது க்ஷீராப்தி, அதாவது திருப்பாற்கடல். நம்ம எல்லாம் திருப்பாற்கடல் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். பெருமாள் அங்கே ஆதிசேஷ பரியங்கத்தில் சயனித்திருக்கிறார், அந்த கடலுக்கு நடுவில் சயனித்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிற அந்த க்ஷீராப்தி எங்கே இருக்கிறது, அந்த கோவிலில் அந்த க்ஷீராப்தியில் இருக்கிற அந்த பெருமாளை நம்ம எங்கே சேவிக்கலாம் அப்படின்னா, முதல்ல இந்த சிருஷ்டி, இந்த லோகங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்தூலமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். இப்போ நாம் இருக்கிறோமே இந்த பூமி, இதெல்லாம் பூமி அப்படின்றோம் இல்லையா? இந்த பூமி எவ்வளோதானா, த அர்த் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாளே, அவ்வளோதானா இந்த பூமின்னா? இப்படி கிடையாது. பஞ்சாஷத் கோட்டி விஸ்தீர்ணையான பூமண்டலம் அப்படின்னு காட்டுறான். அதாவது 50 கோடி யோஜனைகள் இருக்குமா. 50 கோடி யோஜனைன்னா நம்ம யோசனை கூட பண்ணி பார்த்துட முடியாது, அவ்வளோ அகலமாக இருக்கும் இந்த பூமி. அதாவது இந்த அர்த் அப்படின்னு இந்த பூமி பூகோளத்தை சொல்கிறோமே, இதை தவிரவும் இன்னும் பூமி பெருசாக இருக்கிறது. பூலோகம் அப்படின்னு சொல்கிறது நிறைய விஷயங்களை தனக்குள்ள அடக்கின்னு இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த பூலோகம் அப்படின்றது நடுவில் இருக்கும். அந்த பூலோகத்துக்கு மேலே புவஹா சுவஹா மாஹா ஜனஹா தபஹா சத்யம் அப்படின்னு 7 லோகங்கள். பூமிக்கு கீழே அத்தள சுதள அத்தள வித்தள சுதள ரசாத்தள தளாத்தள மகாதள பாத்தாளங்கள்னு 7 லோகங்கள். ஆக மேலே 7 கீழே 7, ஆக சேர்த்து 14 லோகங்கள், ஈரேழு 14 லோகங்கள் அப்படின்னு காட்டுறா. இந்த 14 லோகங்களை கொண்டது ஒரு அண்டம். அண்டம்னா முட்டை அப்படின்னு அர்த்தம். ஏன் முட்டையாக இருக்கணும்? முட்டை ஆக்காரத்தில் இருக்கிறபடியால் அதுக்கு முட்டை அப்படின்னு பேர்.
அப்போ இந்த அண்டம், அண்டகட்டாகம் அப்படின்றா, இந்த அண்டம்னா என்னன்னா இந்த 14 லோகங்கள் கொண்ட ஒரு யூனிட், ஒரு விஷயம், வஸ்து. இதுக்கு தான் அண்டம்னு பேர். இந்த மாதிரி எத்தனை அண்டங்கள் இருக்குது அப்படின்னாக்கா எத்தனை லட்ச கோடி அண்டங்கள் இருக்கிறதோ தெரியவே தெரியாது. அது எண்ணவே முடியாத அளவுக்கு அனந்தமான அண்டங்கள் இருக்கிறது அப்படின்னு காட்டுறான். அப்போது இந்த புராணங்களில் மற்றுமுண்டான சாஸ்திரங்களில் ஒரு லோகத்துக்கும் இன்னொரு லோகத்துக்கும் எத்தனை இடைவெளி இருக்கிறது, அதே மாதிரி ஒரு லோகம்னா அதனுடைய பரப்பு என்ன, இந்த அண்டத்தினுடைய பரப்பு என்ன, அது எத்தனை உயரம் இருக்கிறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப விவரமாக காட்டுறார். பாகவத புராணமோ விஷ்ணு புராணமோ இந்த இடத்துலலாம் ரொம்ப விவரமாக காட்டுறார். ரொம்ப பெருசு ஒரு அண்டம் அப்படின்னா யோசனை கூட பண்ணி பார்த்துட முடியாத அளவுக்கு பெருசு. அப்பேற்பட்ட லட்சக்கோடி கணக்கான அண்டங்கள் இருக்கிறது அப்படின்றாலே இதெல்லாம் அண்டங்கள் எல்லாமே ஒரு அதாவது மொட்டை மொட்டையாக இருக்கும் அப்படின்னாக்கா அதுக்கு மேலே அந்த அதை மூடுறதுக்கு அந்த செல் அப்படின்னு சொல்கிறா இல்லையா, மேலே அந்த வெள்ளையாக ஒன்று இருக்குமே, அது அந்த ஓடு, அந்த ஓடு இருக்குமே, அந்த முட்டை மூடுற அந்த ஓடு இருக்குமே, அதுக்கு தான் கட்டாகம் அப்படின்னு பேர். அந்த கட்டாகத்துக்கு மேலே 7 ஆவரணங்கள் இருக்குமா. தசகுணித்தோத்தரஞ்ச ஆவரண சப்தகம் அப்படின்னு காட்டுறான். 7 ஆவரணங்கள்னா ஒன்றை மூடி ஒன்று, ஒன்றை மூடி ஒன்று, அது ஒரு ஓடு இல்லை, அந்த மாதிரி 7 ஓடு இருக்குமா. அந்த 7 ஓடுக்கு ஒரு ஓடுக்கும் இன்னொரு ஓடுக்கும் நடுவில் ஒரு கேப், அந்த மாதிரி இருக்கும் இந்த செட்டப். அப்போ இந்த 7 ஆவரணங்கள் இருக்கிறதே, அந்த 7 ஆவரணங்கள் எல்லாம் கடந்து போனால் அது வெளியில் இருக்கிறது பெரிய ஒரு பிரகிருதி, பெரும் பாழ் அப்படின்னு ஆழ்வார் காட்டுறபடிக்கு இருக்கிற மூல பிரகிருதி அப்படின்னு இதனுடைய பரப்பெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறச்சே இந்த பூலோகம் அப்படின்னு சொன்னானே, இந்த பூலோகத்திலேயே நிறைய விபாகங்கள் உண்டு. எப்படின்னா இப்போ இந்த பாரத தேசம் அப்படின்னு சொல்கிறோம், சீனா தேசம் அப்படின்றோம், அமெரிக்கா தேசம் அப்படின்றோம், இந்த மாதிரி வேறு வேறு தேசங்கள் சொல்கிற மாதிரி இது இன்னைக்கு நாம் தெரிஞ்சு வச்சுருக்கிற ஒரு பூகோளம் இல்லையா. இதுக்கு முன்னாடி எப்படி இதை பிரித்து வச்சிருந்தா, இப்போவும் அதை எப்படி சாஸ்திரங்களை சொல்லப்படுறது அப்படின்னாக்கா வருஷங்கள் துவீபங்கள்னு பிரிக்கப்படுறது. இல்லை 7 துவீபங்கள் 9 வருஷங்கள் அப்படின்னு பிரிக்கப்பட்டிருக்கிறது. துவீபங்கள்னு ஏன் சொல்கிறா? துவீபம் தீவு அப்படின்னா என்ன? ஏதோ ஒரு ஜலத்துக்கு நடுவில் இருக்கிற ஒரு நிலத்துக்கு தான் தீவு, துவீபம் அப்படின்னு பேர். அந்த மாதிரி இந்த 7 துவீபங்கள் என்னவா இருக்கும்னா உப்பு கடலுக்கு நடுவில் இருக்கிற துவீபம், அதே மாதிரி இந்த இக்ஷு சுரா சர்ப்பி அப்படின்னு 7 விஷயங்கள் சொல்கிறா, 7 சமுத்திரங்கள் சொல்கிறா. ஒன்று கருப்புஞ்சாறால இருக்கிறதா, ஒன்று உப்புச்சாறால இருக்கிறது, ஒன்று கள்ளால இருக்கிறது, ஒன்று நெய்யால இருக்கிறது, ஒன்று பாலால இருக்கிறது, ஒன்று தயிரால இருக்கிறது, ஒன்று ஜலத்தால இருக்கிறது. இப்படி 7 சமுத்திரங்கள்.
இந்த 7 சமுத்திரங்களுக்குள்ளே ஒன்று பால் சமுத்திரம், அதுதான் க்ஷீராப்தி, திருப்பாற்கடல் அப்படின்றோம். அது 6வது ஆவரணம். அதாவது இந்த துவீபங்கள் ஒன்றுக்கு ஒரு வெளியில் ஒன்று, ஒன்றுக்கு வெளியில் ஒன்று அப்படின்னு இதை மேத்தமெட்டிக்ஸை சொல்லணும்னா கான்சென்ட்ரிக் சர்க்கிள் அப்படின்னு ஒரு சர்க்கிள் போடுவோம், அதுக்கு வெளியில் ஒன்று போடுவோம், அதுக்கு வெளியில் ஒன்று போடுவோம். இதை இந்த சித்திரத்தில் பார்த்தா ஒன்றுக்கு அதாவது உள்ளே ஒன்று இருக்கும், அதுக்கு உள்ளே ஒன்று இருக்கும், அதுக்கு உள்ளே ஒன்று இருக்கும் அப்படின்னு போட்டிருப்போம் இல்லையா? அதுக்கெல்லாம் அந்த கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் அப்படின்னு பேர். அந்த மாதிரி தான் இருக்கும் இந்த துவீபங்கள். அதாவது உள்ளே இருக்கிறது, நாம இப்போ இருக்கிறதுக்கு ஜம்பு துவீபம் அப்படின்னு பேர். இந்த ஜம்பு தீபத்தில் நாம உட்காந்துருக்கோம். இதெல்லாம் சங்கல்பத்தில் நாம சொல்றது உண்டு. ஜம்பு தீபே பாரத வருஷே பரத கண்டே அப்படின்னு தான் சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த ஜம்பு தீபத்தில் உட்காந்துருக்கோம். இந்த ஜம்பு தீபத்தை சுற்றி என்ன இருக்கிறதுனா உப்பு கடல் இருக்கிறது. அந்த உப்பு கடலை சுற்றி அடுத்த ஒரு துவீபம் வருது, அதை சுற்றி இன்னொரு கடல், அதை சுற்றி இன்னொரு துவீபம், அதை சுற்றி இன்னொரு கடல். இந்த மாதிரி 7 துவீபங்கள், 7 கடல், 7 சமுத்திரங்கள் இருக்கிறது. அதில் 6வது துவீபம் தான் இந்த ஸ்வேத துவீபம் அப்படின்னு பெயர் கொண்ட இடம். அதுக்கு ஸ்வேத துவீபம், வெள்ளையா இருக்கிற தீவு அப்படின்னு பேரு. அந்த ஸ்வேத தீபத்தை சுற்றி இருக்கிறது தான் பார்க்கடல், திருப்பாற்கடல். அந்த திருப்பார்கடலுக்கு நடுவுல தான் பெருமாள் சயனித்திருக்கிறார். வாசுதேவன், வியூக வாசுதேவன், க்ஷீராப்திநாதன் அப்படின்னு பேர். இன்னைக்கு நாம கேரளால திருவனந்தபுரம், ட்ரிவேண்ட்ரம் அப்படின்ற அந்த திவ்ய தேசத்துக்கு போனோம். அது ஒரு திவ்ய தேசம், ஆழ்வார் பாடிருக்கிற ஸ்தலம். அவ அந்த திருவனந்தபுரத்துக்கு போனா அந்த அனந்த பத்மநாப சுவாமி படுத்திருக்கார் இல்லையா? அந்த படுத்திருக்கிறது பார்த்தா நமக்கு தெரியும் அந்த அனந்த ஆதிசேஷ படுக்கையில எப்படி படுத்திருக்கார் அப்படின்னு பார்த்தா அவர் க்ஷீராப்தியில் எப்படி படுத்திருப்பாரோ அந்த மாதிரி. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தில் இருக்கவே இருக்கார் பெரிய பெருமாள் ஆதிசேஷ பரியங்கத்தில் அப்படி சயனிச்சிருக்காரோ இல்லையோ. அந்த சயனம் ஆதிசேஷ பரியங்கத்தில் பெருமாள் சயனிக்கிறார்னாலேயே இந்த க்ஷீராப்தியில சயனிக்கிறது எப்படி சயனிக்கிறாரோ அந்த மாதிரி அப்படின்னு காட்டுறது. இந்த மாதிரி அந்த க்ஷீராப்தியில சயனிக்கிறாரே பெருமாள் அங்கே ஏன் வந்தார்? நாம இருக்கிற அந்த பூலோகத்திலேயே இருக்காரே, அங்கே ஏன் வந்தார் அப்படின்னாக்கா, நான் வைகுண்டத்துல பெருமாள் இருந்தா நாம எல்லாம் எப்படி போய் சேவிக்கிறது? இங்க இருக்கிறவாளெல்லாம் கூப்பிட்டா சட்டுன்னு வரத்துக்கு ஒரு இடம் வேணுமே. இன்னும் நமக்கு புரியற பாஷையில் சொல்லணும்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ், சைட் ஆஃபீஸ் அப்படின்ற பாருங்க. எங்கேயோ ஹோம் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ் அப்படின்னு வேற எங்கேயோ ஊரில் உட்காந்துருக்கோம். ஆனால் இங்கே ஏதோ ஒரு காரியம் பார்க்கணும் அப்படின்னா இந்த இப்போ கோவில் திருப்பணி நடக்கிறதுன்னா பக்கத்துலேயே ஒரு ஆஃபீஸ் போட்டுட்டு இங்கே சைட் ஆஃபீஸ் அப்படின்னு ஒரு இடம் பார்க்கணுமோ இல்லையோ. அப்போ இங்கே வேண்டிய விஷயங்களை பார்க்கறதுக்கு இங்கேயே ஒரு கூப்பாடு போட்டால் பக்கத்துலேயே என்னன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணுமோ இல்லையோ. அதுக்கு தான் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிறாளோ இல்லையோ. அந்த மாதிரி நாம எல்லாம் கூட்டா கூட்ட குரல் கேட்கறதுக்கு கூப்பீடு கேட்கும் இடம் அப்படின்ற ஆச்சாரியர்கள் நாம எல்லாம் கூப்பிட்டா கேட்கறதுக்குன்னு ஒரு இடத்துல வந்து பெருமாள் சயனிக்கிறானா அதுக்கு தான் காரிய வைகுண்டம் அப்படின்னு. மேலே இருக்கிறது முன்னா, அதாவது நேத்திக்கு முந்தா நேத்திக்கு பார்த்தது ஸ்ரீ வைகுண்டம், அது நிஜமான வைகுண்டம்.
இங்க இருக்கிறது இந்த திருப்பாற்கடல் இருக்கிறதே, இதுக்கு காரிய வைகுண்டம்னு பேர். இது வைகுண்டம் இல்லை, நம்ம ஊர் தான் இருந்தாலும் தான் அதை ஒரு ஆஃபீஸாக கொண்டு அங்கே பெருமாள் அங்கே நிற்கிறார். நாம எல்லாம் கூப்பிட்டா குரல் கொடுக்கறதுக்கு நிற்கிறார். ஆனபடியால அதுக்கு காரிய வைகுண்டம்னு பேரு, க்ஷீராப்தி. அந்த காரிய வைகுண்டத்தில் பெருமாள் வரத்துக்கு காரணம் என்னன்னா, இந்த தேவதைகள் எல்லாம் அப்பப்போ ஓடி போய்ட்றான், அந்த எம்பெருமான் கிட்ட போறான். பா எனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, எனக்கு அந்த கஷ்டம் இருக்கிறது. எப்படி இந்த பாலிட்டிஷியன் அப்படின்னாலே எல்லாரும் அவன் முன்னாடி ஃபைல் வச்சுட்டு எனக்கு இந்த கஷ்டம் இருக்கிறது, இதை தீர்த்து கொடு, அதை தீர்த்து கொடு அப்படின்னு நிற்கிறோமோ, அந்த மாதிரி பெருமாள் முன்னாடி எல்லாரும் போய் இந்த மாதிரி நிற்கிறாளாம். அந்த தேவதைகள் எல்லாம் போய் நிற்கிறா. அந்த நிற்கிறதுக்கு உண்டான இடம் க்ஷீராப்தி. அதுக்காகவே பெருமாள் அங்கே வர்றார். அங்கே வர்றச்சே இது முன்னாடி சத்து முன்னாடி சொன்னேனே, இந்த வியூகம் அப்படின்னா வளைச்சு நிற்கிறாருன்னு. எப்படி நிற்கிறாருன்னா ஒரு ரூபம் இல்லை, ஒரு 4 ரூபங்களா மாறுறார். ஒரு பெருமாள் 4 ரூபங்களா மாறுறார். அந்த 4 பேர் 12 பேரா மாறுறார். அந்த 12 பேர் 24 பேரா மாறுறார். அந்த 24 பேர் 36 மாறுறார். இந்த மாதிரி பல வியூகங்கள் உண்டு. அதை நாம சொல்றோம். இந்த கோவில்களில் நம்ம திருவாராதனம் பண்றச்சேயோ, இந்த ஆகம ரீதியா நம்ம என்ன என்ன காரியம் பண்ணணும்னாலையோ நமக்கு 4 பேரை தவிர நமக்கு வேற காரியமே இல்லை. இந்த 4 பேரை விட்டுட்டா காரியமே இல்லை. வாசுதேவ சங்கர்ஷண பிரத்யும்னு அனிருத்தர்கள் அப்படின்னு சொல்றோம். இந்த 4 பேரை எல்லா இடத்துலையும் நம்ம திருவாராதனம் பண்றோம். எல்லா இடத்துலையும் பெருமாளை அந்த 4 ரூபமா பார்க்குறோம். அந்த 4 ரூபங்கள் தான் முதல்ல வரக்கூடிய 4 வியூகங்கள் அப்படின்னு சொல்றது வாசுதேவன். இந்த வாசுதேவன் எப்படி இருப்பார் அப்படின்னாக்கா ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இப்போ ராத்திரி வேளை நம்ம தயிர் உர குத்துறோம்னு வச்சுக்கோங்க. மறுநாள் கார்த்தால தயிராக மாறணும். பால் உர குத்துறோம், அது தயிராக மாறணும் அப்படின்னா ராத்திரி நம்ம உர குத்துறச்ச எப்படி இருக்கும் அப்படின்னா பாலாக இருக்கும். மறுநாள் கார்த்தால எழுந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா தயிராக இருக்கும். ஒருத்தர் எழுந்து சொன்னார், சுவாமி இது ராத்திரி நான் உர குத்துறச்ச பாலாக இருக்கிறது, நாளைக்கு எழுந்துக்கிறச்ச தயிராக இருக்கிறது, நான் நடு ராத்திரி ஒரு 1 மணியில எழுந்து அது என்னவா இருக்கிறதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தா என்னவா இருக்கும்? அது இப்படி பாலாகவும் இருக்காது, அப்படி தயிராகவும் இருக்காது, நடுவில் ஒரு ஏதோ ஒரு நிலையில கொல கொல கொலன்னு இருக்கும் இல்லையா? அந்த நிலை தான் வியூக வாசுதேவன். ஒரு பக்கத்துல பரவாசுதேவன் அவர் வேற ஒரு நிலையில இருக்கார். வியூகங்கள் இந்த சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்த கேசவ நாராயண மாதவ கோவிந்தான்னு இந்த வியூகங்கள் எல்லாம் தனியா இருக்கிறது. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், மாற்றம் உண்டாடுற ஒரு நிலையில நிற்கிறாரே அவர் தான் வியூக வாசுதேவன் அப்படின்னு. ஓ, வாசுதேவன் அந்த மாதிரி கொல கொலன்னு இருக்காரா சுவாமினா? அப்படி சொல்லல, அந்த மத்தியமமான நிலை அப்படின்றத வச்சுக்கோங்க. வாசுதேவன் நேரா எந்த காரியத்தும் பண்ண மாட்டான்றத சொல்ல வந்தேன்.
அந்த வியூக வாசுதேவன் இருக்காரே, அவர் நேரா எந்த காரியத்தும் பண்ண மாட்டார். பின்ன என்ன பண்றாருன்னா, தான் இன்னமும் ஒரு நிலை மாறி வேற தேவதைகளா மாறி அந்த ரூபத்துல தான் அவர் காரியம் பார்க்கிறார். அதுதான் சங்கர்ஷண பிரத்யும்ன அனிருத்தர்கள் அப்படின்னு காட்டுறார். அதுல சங்கர்ஷனுக்கு என்ன வேலை அப்படின்னாக்கா சம்ஹாரம் பண்றது. எல்லாம் இந்த மொத்தம் சிருஷ்டியெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சம்ஹாரம் அப்படின்னு சொல்ற பாருங்க, பிரளயம் அப்படின்னு சொல்ற பாருங்க. அந்த பிரளய காரகன் சங்கர்ஷணன் இல்லையா சுவாமி? நாம ஏதோ ஒரு முக்கணான் இந்த சூலத்தை பிடிச்சிட்டு இருக்க முக்கணான் தான் சம்ஹார கடவுள் அப்படின்னு தானே நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா, அவருக்கு அந்த சம்ஹார வேலையில அந்த அக்னியை அவர்களை ஊட்டி அந்த சக்தியை கொடுத்து அவர் மூலமா சம்ஹாரம் பண்ணி கடைசியில் அவரையும் விழுங்குறவர் இந்த சங்கர்ஷணன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த பெருமாள். அப்ப இந்த சங்கர்ஷணன் தான் பிரளயகாரகன், லயகாரகன். அதே மாதிரி பிரத்யும்னன் அப்படின்னு இருக்காரு. அந்த ரூபத்துல அவர் சிருஷ்டிக்க தொடங்குறார். மொத்தத்தையும் சிருஷ்டிக்கிறதுக்கு அவர் தான் கடவராக இருக்கிறார் இந்த பிரத்யும்னன். இந்த சிருஷ்டிச்சதெல்லாம் காக்கணுமோ இல்லையோ, அந்த காக்கிறதுக்கு அனிருத்தன் அப்படின்ற பேரோட வந்து நிற்கிறார் பெருமாள். அப்ப இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களை பண்ணக்கூடியவர்கள் கிரமமா பிரத்யும்ன அனிருத்த சங்கர்ஷணர்கள் அப்படின்னு பார்க்கணும். இப்போ இந்த நாலு வியூகங்கள், வாசுதேவன் அப்படின்னா அந்த வியூக வாசுதேவன் வந்து நேரா எந்த காரியத்தையும் பார்க்க மாட்டார். அவர் வேற சில உருவங்களா மாறி வேற ரூபங்களோட மாறி அந்த ரூபத்துல அவர் காரியம் பார்க்கறதுக்கு தயாரா இருக்கிற நிலை. அந்த ரூபங்கள் எது அப்படின்னாக்கா முதல்ல வரக்கூடிய மூணு ரூபங்கள் பிரத்யும்ன அனிருத்த சங்கர்ஷணர்கள் அப்படின்னு சொல்றது. இந்த சிருஷ்டி ஸ்திதி லயங்களை பார்க்கக்கூடிய பெருமாள். இந்த சிருஷ்டி பண்ணியாச்சு, ஸ்திதி பண்ற காலத்துல அவளுக்கு சில காரியங்கள் வேணுமோ இல்லையோ, நான் இந்த காரியம் பண்ணணும், அந்த காரியம் பண்ணணும், எனக்கு இதுல வெற்றி வேணும், அது அந்த காரியம் நடக்கணும், இதெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு பெருமாள் பல ரூபங்களா மாறுறான். கேசவ, நாராயண, மாதவ, கோவிந்த, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ஹிருஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, இதெல்லாம் பிரசித்தமா நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிற திருநாமங்கள் இல்லையா? எங்கே வந்ததுன்னா இதுதான் இந்த வியூக ரூபங்களை தான் நம்ம தியானம் பண்றோம், வேற ஒன்றும் இல்லை. இந்த வியூக ரூபங்கள்ல பெருமாள் எல்லா இடத்துலையும் நின்று நம்ம ரட்சிக்கிறோம். இப்போ நான் 12 திருமண்காப்பு விட்டுட்டு இருக்கேன். இந்த 12 திருமண்காப்பு விட்டுட்டு இருக்கேனே, இந்த உடம்புல வேற வேற இடத்துல திருமண்காப்பு ஸ்ரீசூர்ணங்களால் விட்டுட்டு இருக்கேனே, என்னத்துக்கு அப்படின்னா இந்த 12 தேவதைகளை உடம்புல தரிச்சு, இதுக்கு நாமம்னு சொல்லுவா தெரியுமா? இந்த திருமண்காப்புக்கு நாமம்னு சொல்லுவான். ஏன் நாமம்னு சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு திருமண்காப்புக்கு ஒரு ஒரு தேவதை அதிதேவதையா நின்று அந்த நாமத்தை சொல்லி அங்கே பூஜை பண்றது. வருமா திருமண்காப்புன்னு ஓடி வர்றதில்ல. அந்த திருமண்காப்புல இது கேசவன், இது நாராயணன், மாதவன், கோவிந்தன் அப்படின்னு இந்த 12 ரூபங்களை அந்தந்த இடத்துல நிற்க வச்சு அவர் என்ன ரட்சிப்பார் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான விஷயம். ஆனபடியால் இதுக்கு நாமம்னு சொல்றோம். இப்போ இந்த கேசவாதி ரூபங்களை கொண்டு பெருமாள் என்ன பண்றாருன்னா எல்லா விதத்திலையும் இந்த ஜீவராசியை ரட்சிப்பார். அந்தந்த ரூபங்கள்ல என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணி ரட்சிப்பார் அப்படின்றதுக்காக இந்த ரூபங்கள். இதெல்லாம் வியூகம்.
இந்த வியூகத்துக்கு முக்கியமான ஒரு குறிக்கோள் என்ன அப்படின்னா, இந்த பிரம்ம ருத்ர இந்திர இத்தியாதி தேவதைகளெல்லாம் இருக்காளோ இல்லையோ, இவாள்கள்லாம் ஒரு ஆபத்து ஏற்படுறச்சே முதல்ல ஓடி போகிறது இந்த க்ஷீராப்திக்கு ஓடி வந்துடுறான். பெருமாளே நீ தான் என்னை ரட்சிக்கணும். ஓடி வர்ற காலத்துல சரி உம்முடைய கம்ப்ளைண்ட் கூடும் என்ன இருக்கிறதுன்னு பார்த்து நான் முடிவு பண்றேன் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை ஸ்வீகாரம் பண்ணி அதுக்கு மேல் உண்டான எந்த அவதாரங்கள் எப்படி பண்ணணும், யாரை எப்படி ரட்சிக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி அவதாரங்களை எடுக்கிறதுக்கு மூல கந்தமா இருக்கிறது தான் வியூகம். அந்த அவதாரங்களுக்கு மூல கந்தமா இருக்கிறது வியூகம். அப்போ இந்த ராமனா வந்தார், பெருமாள் கண்ணனா அவதரிச்சார், நரசிம்மனா அவதரிச்சார், வாமனனா வந்தார். அதெல்லாம் எங்கேனா வந்தார் அப்படின்னா வியூகத்தினோ வந்தார். நாடகம் போடுறா, பெரிய ஸ்டேஜ் இருக்கிறது, அற்புதமா நாடகம் பரதநாட்டியம் என்னவோ ஒரு பெரிய ப்ரோக்ராம் எல்லாம் போடுறா. அந்த ப்ரோக்ராமுக்கு அந்த ஆர்டிஸ்ட் ஸ்டேஜுக்கு வரணும்னு எங்கேனோ வரார். அந்த பின்னாடி ஒரு கிரீன் ரூம் அப்படின்னு பண்ணி வச்சிருப்பா, அங்க இன்னும் உள்ளே வரார், நுழைஞ்சு வரார் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையோ, ஸ்டேஜ் பின்னாடி இன்னும் முன்னே வரார் அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லையோ, எல்லா ஆர்டிஸ்ட்டும் அங்கின தான் வரா. இந்த பரதநாட்டியம் பண்றவாளும் அங்கின தான் வரா, அந்த நாடகம் பண்றவாளும் அங்கின தான் வரா, பாட்டு பாடுறவாளும் அங்கின தான் வரா அப்படின்னு எல்லாருக்கும் ஒரே இடம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி எந்த அவதாரம் எடுத்தாலும் பெருமாள் வியூகத்தின தான் வரணும். அப்படிதான் தான் அமைச்சிருப்பார். அந்த வியூகம்தான் மூல கந்தமா இருக்கிறது அவதாரங்களுக்கு. அந்த வியூக வாசுதேவன் அந்த மாதிரி இருக்காரு. அந்த அவதாரங்கள் எடுக்கிறாரு, அதுக்கு என்ன பேர் அப்படின்னா விபவம் அப்படின்னு பேர். விபவம் அப்படின்னா பிரத்யக்ஷமா பார்க்கக்கூடிய ஒரு வஸ்து. அந்த மாதிரியே பெருமாள் வரார். எப்படி நான் உங்களெல்லாம் பார்க்கிறேனோ நீங்கள் என்ன பார்க்கிறீரோ அந்த மாதிரி கண்ணனா ராமனா நம் பக்கத்துலேயே வந்து நம் கூட இருந்து வாழ்ந்து அவன் நமக்கு அந்த சேஷ்டிதங்களெல்லாம் காட்டுறா, தன்னுடைய அனுபவங்களெல்லாம் கொடுக்குறா. இதுக்குதான் விபவம் அப்படின்னு பேர். அவன் இந்த வியூக விபவங்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கும். ஏன்னா விபவங்களுக்கு வரத்துக்கு ஒரு மூலம்தான் இந்த வியூகம் அப்படின்னு சொல்லப்படுறது. இது ரெண்டுத்தையும் சேர்த்து அவர் அப்படி அனுபவிக்கிறார். நடாதூர் அம்மாள் சொல்றார், ஆமோதே புவனே பிரமோத உத சம்மோதேத சங்கர்ஷணம் பிரத்யும்னஞ்ச ததா நிருத்தமபி அபிதம் சிருஷ்டிஸ்திதி சாப்யயம் குர்வாணான்மதி முக்கிய ஷட்குணவரைர்யுக்மான் ஸ்திரியுக்மாத்மகைஹ வியூஹாதிஷ்டித வாசுதேவமபிதம் க்ஷீராப்திநாதம் பஜே. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் என்ன சுவாமி ஏதோ சொன்னீர்னா, இல்லை நான் சொன்ன விஷயங்கள் தான் ஸ்லோகமாக இருக்கிறத நான் விவரிச்சேன், அவ்வளோதான் விஷயம். இன்னும் ஸ்லோகத்தில் இன்னும் கொஞ்சம் விவரமாக இருக்கும். ஆனால் இப்போவே அந்த விவரத்துக்கு போயிட்டா தலை சுத்த ஆரம்பிச்சிடும். ஆனபடியால் இப்போதைக்கு இது மட்டும் தெரிஞ்சுப்போம், போக போக எப்போ அது அவகாசமோ அப்போ தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இந்த வியூகம் அப்படின்னா இந்த மாதிரியா க்ஷீராப்திநாதனா அவன் சயனிக்கிற இடம், திருப்பாற்கடல்ல பெருமாள் சயனிக்கிற இடம், அதுக்கு தான் வியூகம் அப்படின்னு பேரு. அது மேலே அங்கின்னும் வராரோ இல்லையோ, அந்த வரக்கூடிய விபவம் எப்படி இருக்கும் அப்படின்னா, க்ஷீராப்திநாதம் பஜே வேதா க்ஷீராப்திநாதம் அந்த ஸ்லோகமானது சட்டுன்னு ஆரம்பம் மறந்து இருக்கட்டும், அது சொல்றேன். அது என்னன்னா மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ஹ, வாமன இத்தியாதி இந்த அவதாரங்கள் எல்லாம் சொல்றோம் இல்லையோ. பெருமாள் எத்தனையோ அவதாரங்கள் எடுக்கிறார், எண்ணிறந்த அவதாரங்கள். ஒரு இடத்துல பராசர பட்டர் அப்படின்ற ஒரு மகாச்சாரியர் அவர் ரொம்ப ஆச்சரியமா காட்டுறார். உன்னுடைய குணங்கள் அந்த ரங்கன் அவர் பாடுறதெல்லாம் நம்பெருமாள், ஸ்ரீரங்கத்துல இருக்கிற பெருமாளுக்கு தான், நம்பெருமாளுக்கு தான். அவர் சொல்றார், பெருமாளே ரங்கேஷா, உன்னுடைய குணங்கள் எப்படி அனந்தமோ எண்ணிறந்தவையோ அந்த குணபரிவாகங்களான ஜன்மங்களும் எண்ணிறந்தவை அப்படின்றார். என்ன அர்த்தம்? எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை எண்ணி முடிச்சுட முடியுமான்னா முடியாது. இது ஒரு 4 நாள் 3 நாள் முன்னாடியே பார்த்தோம். அவருடைய அனந்த கல்யாண குணங்கள்னா பட்டியல் இட்டுன்னு போண்டே இருக்கலாம் இல்லையா, இது முடிஞ்சுடுத்துன்னு சொல்ல முடியாது. அத்தனை கல்யாண குணங்களுக்கு ஒரு ராசியா இருக்கிறான், ஒரு ஆக்காரமா இருக்கிறான் எம்பெருமான். அப்பேற்பட்ட குணங்கள்ல ஒரு ஜன்மாவுக்கு ஒரு குணத்தை காட்டுறேன்னு எடுத்துட்டாலும் அப்போ எத்தனை ஜன்மாக்கள்? இன்ஃபைனைட் குணங்கள் அப்படின்னா இன்ஃபைனைட்டு ஜன்மாக்கள், இன்ஃபைனைட் அவதாரங்கள் அப்படின்னு ஆடுறது இல்லை. அப்போ அப்பேற்பட்ட அனந்தமான கல்யாண குணங்களை காட்டுறதுக்கு அனந்தமான அவதாரங்களை எடுக்கிற பெருமாள், ஏதோ நாம 10 அவதாரங்கள் ஒரு 20 அவதாரங்கள் அப்படின்னு சொன்னா அது தப்பா போடும். அவனுடைய அவதாரங்கள் எண்ணிறந்தவை, நமக்கு தெரியாது, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு நமக்கு தெரியாத ஒழியா நமக்கு கண்ணுக்கு தெரியற மாதிரி அவன் சில அவதாரங்களை பண்றான்னா அதுதான் இந்த மத்ஸ்யமா வர்றான், வேதத்தை உத்தரணம் பண்றான், கூர்மமா வரான், இந்த மந்தர பர்வத்தத்தை தாங்கி நிற்கிறான், வராகனா வரான், எங்கேயோ கடலுக்கு உள்ள இருந்த அந்த பூமியை இழந்தெடுக்கிறான், இந்த நரசிம்மனா வரா பிரஹ்லாதனை பரிபாலனம் பண்றான். இந்த மாதிரி அநேக அவதாரங்கள் எல்லாம் பண்றான். இதான் சொல்றதுங்க வேதோத்தாரண அதாவது ஆமோதே புவனே பிரமோத உத சம்மோதே சங்கர்ஷணம் பிரத்யும்னம் ச ததா நிருத்தமபி சிருஷ்டிஸ்திதி சாப்பியம் குர்வாணான்மதிமுக்கிய ஷட்குணவரைர்யுக்மாஸ்திர்யுக்மாத்மகைः வியூஹாதிஷ்டித வாசுதேவ அவிதம் க்ஷீராப்திநாதம் பஜே. வேதான்வேஷண மந்திர ராத்ரிபரணக்ஷ்மோத்தாரண ஸ்வாஸ்ரித பிரஹ்லாதாவன பூமி பிக்ஷண ஜகத்விக்ராந்தயோ யத்க்ரியாக. வேதான்வேஷண, வேதத்தை எங்கேயோ அது தொலைஞ்சு போறச்ச அதை தேடி கண்டுபிடிச்சுன்னு வந்தார். மத்ஸ்யாவதாரம் எதுக்குன்னா வேதத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. இதெல்லாம் மேலே யதாவகாசம் ஒரு ஒரு கதையா பார்க்கலாம், ஒரு ஒரு அவதாரத்துக்கும் என்ன கதை அப்படிங்கிறத பார்க்கலாம். வேதான்வேஷண மந்திரராத்ரிபரண, மந்தர பர்வதம் மூழ்கி போறதுன்னா கீழே போய் கூர்மமாக நின்று அதுக்கு ஒரு முதுகு கொடுத்து அதை காத்தார் பெருமாள். வேதான்வேஷண மந்திரராத்ரிபரண க்ஷ்மோத்தாரண, க்ஷ்மா அப்படின்னா இந்த பூமி, அதனுடைய உத்தாரணம், அதை மேலே இடந்தெடுத்தாரோ இல்லையோ க்ஷ்மோத்தாரண. சுவாஸ்ரித பிரஹ்லாதாவன, தன்னை வந்து ஆசிரயித்த பிரஹ்லாதாழ்வான ரட்சிச்சு கொடுத்தார் பெருமாள் நரசிம்மனா. பிரஹ்லாதாவன பூமி பிக்ஷண, வாமனனா போய் அந்த பூமியை கேட்டார், 3 அடி மண் குடு அப்படின்னு கேட்டு போய்த்தார்.
பூமி பிக்ஷண ஜெகத்விக்ராந்தயா, அதாவது 3 அடி மண் கேட்டு 3 அடியில நான் அளக்கிறேன்னு சொல்லி மொத்தம் திரிவிக்ரம அவதாரத்தை எடுத்து மொத்தம் எல்லா லோகங்களையும் 3 அடியில அளந்துட்டார். 2 அடியில அளந்துட்டார். 3வது அடி எங்க வைக்கணும்னு கேட்கிறார். இங்க பக்கத்துல போனா உலகளந்த பெருமாள் இருக்காரு. அந்த உலகளந்த பெருமாள் திரிவிக்ரம அவதாரத்துல நிற்கிறார். ஒரு அடி கீழே இருக்கிற லோகங்கள்லாம் அளந்தாச்சு, ஒரு அடி மேலே இருக்கிற லோகங்கள்லாம் அளந்தாச்சு, 3வது எங்கே அப்படின்னு கேட்டு நிற்கிற ஒரு அற்புதமான திருக்கோலம். அப்போ அந்த திரிவிக்ரமனா தான் வளர்ந்தார். அதுக்கு மேலே ஜெகத் விக்ராந்தையோ யத்கிராக துஷ்டக்ஷத்திர நிபர்ஹணம், அந்த பரசுராமனா வந்து துஷ்டக்ஷத்திரியர்களை 21 தலைமுறை அவர் அவளெல்லாம் நிரசனம் பண்ணார் பரசுராமனா. அதை சொல்றது துஷ்டக்ஷத்திர நிபர்ஹண. துஷ்டக்ஷத்திர நிபர்ஹணம் தசமுகாத்யுன்மூலனம். இந்த ராவணன் எல்லாம் சம்மாரம் பண்றதுக்குன்னு ராமாவதாரம். தசமுகாத்யுன்மூலனம் கர்ஷணம் காலிந்தியாக, யமுனையை கர்ஷணம் பண்றது முதலான இந்த காரியங்கள் பார்க்கறதுக்காக பலராமனை அவதரிச்சார் பெருமாள். காலிந்தியா கர்ஷணம் காலிந்தியாக. அது மேலே இந்த இருக்கவே இருக்கு கிருஷ்ணாவதாரம். அது தசமுகா துன்மூலனம் கர்ஷனம் காலிந்தியா அதிபாப கம்ச நிதனம். ரொம்ப பாபிஷ்டனான அந்த கம்சனை கொல்லணும்னே, இந்த கம்சன் முதலான ராட்சசர்களை கொல்லணும்னே கிருஷ்ணாவதாரத்தை பண்ணா பெருமாள். இந்த மாதிரி அநேக அவதாரங்களை எடுக்கிறாரே, இதுக்கு தான் விபவம் அப்படின்னு பேர். இந்த விபவங்கள் பத்தி நிறைய சொல்றதுக்கு இப்போ ஒன்றும் இல்லை. ஏன்னா அந்தந்த அவதாரங்களுடைய கதையே நான் பல நாள் போயிடும். ஆனபடியால எல்லா கதையும் பார்த்து இப்போ முடிச்சுடலாம் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த விபவங்கள்னா இந்த மாதிரி ராமகிருஷ்ணாதி அவதாரங்கள் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு மேலே உண்டானது antaryami. நாலாவது நிலையா எங்க எம்பெருமான் நிற்கிறான்னா antaryami அப்படின்றத நிற்கிறான். அதுக்கு தான் சொல்றார், அதாவது ஸ்மோத்தாரண சுவாசத பிரஹ்லாதாவன பூமி பிக்ஷண ஜெகத் விக்ராந்தோ யத்கிரியாக துஷ்டக்ஷத்திர நிபர்ஹணம் தசமுகாத்யுன்மூலனம் கர்ஷனம் காலிந்தியா அதிபாவகம் சின்னதம் யத்கிரீடதம் தன்னுமஹ யோ தேவாதி சதுர்விதேஷ்ட ஜனிஷு பிரம்மாண்ட கோஷாந்தரே சம்பக்தேஷு சராச்சரேஷு நிவசன் நாஸ்தே சதாந்தர்பைஹி விஷ்ணும் தம் நிகிலேஷ்வணுஷ்வணதரும் பூயஸ்ஸு பூயஸ்தரம் ஸ்வாங்குஷ்ட பிரமிதஞ்ச யோகி ஹிருதயே சுவாசீன ஈசம் பஜே அப்படின்னு சொல்றது. இந்த antaryami என்ன அப்படின்னாக்கா ஒவ்வொரு வஸ்துக்குள்ளேயும் வியாபிச்சு நிற்கிற எம்பெருமான். இப்போ நாமெல்லாம் பார்க்குறோம், நாமெல்லாம் யாருன்னா ஜீவாத்மாக்கள். முதல் நாளே சொன்னோம், இந்த உடம்பு நான் இல்லை, இந்த புத்தி நான் இல்லை, மனசு நான் இல்லை, இந்திரியங்கள் நான் இல்லை, பின்ன நான் என்ன அப்படின்னாக்கா நான் இது எல்லாத்த காட்டிலும் வேறுபட்டதான ஒரு ஜீவாத்மா அப்படின்னு பார்த்த மாதிரி. அந்த ஜீவாத்மாவுக்குள்ள பெருமாள் இருக்கார், இந்த உடம்புக்குள்ள பெருமாள் இருக்கார், இந்த பார்க்குற வஸ்து எல்லாத்துலேயும் பெருமாள் இருக்கார். எல்லாத்தையும் இந்த மாதிரி வியாபிச்சு நிற்கிற அந்த பெருமாளுக்கு என்ன பேர்னா antaryami. அந்தர் உள்ள, யாமி யாமின்னா நியமனம் பண்றவர் அப்படின்னு அர்த்தம்.
உள்ளே இருந்து நியமனம் பண்ணுவார். ஏன் சுவாமி வெளியில நியமனம் பண்ண முடியாதுன்னா, இல்லை வெளியில நின்னா நியமனம் பண்ண முடியாது. இது எப்படி என்ன, கார் ஓட்டணும்னா கார் வெளியில நிற்கணுமா, கார் உள்ளே உட்காரணுமா? கார் உள்ளே உட்காந்தானே கார் ஓட்ட முடியும். அந்த மாதிரி இந்த உடம்பு, இந்த ஜீவாத்மா இதெல்லாம் ஓட்டணும்னா உள்ளே உட்காந்தாதான் நியமிக்க முடியும். அப்படின்றபடியாலே உள்ளே இருந்து நியமிக்கிறார். சரி, உள்ளே நின்னா போருமா, வெளியில அப்படின்னா இது இந்த வஸ்து ஒன்னா இருக்கணும்னா வெளியில நின்று அதை காக்கணும் இல்லையா? ஒரு மண் பானை இருக்கிறது, அப்போதான் மண் பானை பண்றான்னா வெளியில அந்த கையை வச்சு வச்சு அதை காத்து கொடுத்து காத்து அந்த ஒரு ஆகாரத்துக்கு போன்றாலும் அந்த குயவன். அந்த மாதிரி இந்த ஜகத்தெல்லாம் ஒரு ஒரு வஸ்துவா நிற்கணும்னா வெளியில என்ன அதை காத்து கொடுக்கணும். அப்போ வெளியிலையும் வியாபிக்கிறான் இந்த வஸ்து வஸ்துவா இருக்கிறதுக்கு, உள்ளேயும் வியாபிக்கிறான் அந்த வஸ்து நிற்கிறதுக்கு, அது அது அப்படி செயல்படுறதுக்கு. இப்போ இந்த ரெண்டு வியாப்தி, பகிர் வியாப்தினா வெளியில என்ன வியாபிக்கிறது, அந்தர் வியாப்தினா உள்ள என்ன வியாபிக்கிறது. இது ரெண்டு வியாப்தி இருக்கிறபடியால அவனுக்கு என்ன பேர்னா antaryami அப்படின்னு பேர். இது மட்டும்தானா அப்படின்னா இது நம்போல்வாருக்கு சாமானியப்பட்டவர்களுக்கு இந்த மாதிரி மட்டும் இருப்பான், ஸ்வரூபத்தோட மட்டும் வியாபிக்கிறான். அதாவது அவனுக்கு எந்த உடம்பு இல்லாம ஒரு ஆத்மாவா அந்த எம்பெருமானே பெருமாளே ஒரு ஆத்மாவா மட்டும் வியாபிக்கிறான். ஆனால் இப்போ ஆழ்வார்கள் எல்லாம் இருக்கிறாள், இந்த ஆழ்வார் போல இருக்கிறவா ரிஷிகள், இப்பேற்பட்ட ஞானிகள் எல்லாம் இருக்கிறாள் இல்லையா, பெரிய பெரிய பிரம்ம ஞானிகள் இருக்கிறாள் இல்லையா, அவள்கள் எப்படின்னா விக்கிரகத்தோட வியாபிக்கிறான். antaryami ஒரு திருமேனி கொண்டே உள்ளே இருக்கிறான், ஹிருதயத்துக்குள்ள திருமேனியோட இருக்கிறான் அவன். அங்குஷ்ட பிரமிதன் அப்படின்னு காட்டுறது, தன்னுடைய கட்டை விரல் அளவுக்கு ஹிருதயத்துல தான் கூடிக்கொண்டிருக்கிறான், ஒரு விக்கிரகத்தோட இருக்கிறான். ஆழ்வார் சொல்றார், கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து உள்ளே வெண்பல் இலகு சுடர் இலகு விலக மகரகுண்டலத்தன் கொண்டல் வண்ணன் சுடர்முடியன் நான்கு தோழன் குனிசார்ங்கன் ஒன் சங்கதைவாள் ஆழியான் ஒருவன் அடியேன் உள்ளானே. எனக்கு உள்ளே இருக்கிற antaryami எனக்கு மனசுலயே எப்படி சேவை சாதிக்கிறான் தெரியுமா? கண்கள் சிவந்து பெரியவாய், அவனுடைய கண் அழகு என்ன, அவனுடைய திரு அதரம் அந்த திருப்பவளம் அப்படின்னு சொல்லக்கூடிய உதடு அதனுடைய அழகு என்ன, அவனுடைய ரூப லாவண்யங்கள் என்ன, அவனுடைய ஆபரணங்கள் என்ன, ஆயுதங்கள் என்ன, அவன் உடுத்திட்டு இருக்கிற அந்த பீதாம்பர பட்டு பீதாம்பரங்கள் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் வர்ணிச்சு இத்தனை ஜாஜ்வல்யமானமா எனக்கு உள்ள இருக்கிறான் எம்பெருமான் அப்படின்னு இந்த விக்கிரக வியாப்தியை காட்டுறார். அப்போ அந்தர்யாமினா ரெண்டு விதம். நம்ம போல இருக்கிற சாமானியப்பட்டவர்களுக்கு கேவலம் அவன் ஆத்மாவா வியாபிச்சுடுறான். ஆனா அந்த ஆழ்வார் போல ஞானிகளுக்கு விக்கிரகத்தோடய வியாபிக்கிறான். அப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் அந்தர்யாமியில சேர்றது. அப்போ இன்னைக்கு பார்த்தது என்னன்னா வியூக விபவ antaryami மூணு நிலை பார்த்திருக்கோம். நேத்திக்கு முந்தா நேத்திக்கு பரத்வம்னு பார்த்தோம். இன்னைக்கு வியூக விபவ antaryami மூணு நிலை பார்த்தோம். நாளைக்கு அர்ச்சா அப்படின்னு நாம நிஜமாவே எதனால இந்த உபன்யாசங்களெல்லாம் கேட்டுட்டு இருக்கோமோ அந்த விஷயத்துக்கு வருவோம். அர்ச்சாவதாரம்னா நாம கோவில்களில் வந்து சேவிக்கிறோமே, எதனால சேவிக்கிறோம்? வீடுகளில் ஏழை பண்ணிருக்கோம் பெருமாள் அப்படின்னு கோவில்களுக்கு வரோம், மடங்களுக்கு போகிறோம், இந்த மாதிரியெல்லாம் இடங்கள்ல பெருமாள் வந்து நிற்கிற நிலை இருக்கிறதே அது அர்ச்சா அப்படின்னு. அதனுடைய வைபவம் என்னன்றதை நாளைய தினம் பார்க்க பிராப்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய.